இது ஆரம்பத்துலேயே பார்த்தோன்னா அந்த கண்ணுங்க, அது நல்லா லென்த்தி கன்று சேல் ஆயிடுச்சுங்க. உடனே சேல் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, கிடாரி கன்று எல்லாம் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு நாற்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு ரேட்டு போதுங்க. நல்லா தரமான ரெண்டு கூலி கண்ணுங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க, ஜம்முன்னு இருக்கு. ஒரு வழியாக வாங்கிட்டீங்களா தலைவரா? ஒரு முடிச்சிச்சு. சரி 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 சரி. கண்ணை வந்து ரேட்டு பேசிட்டு இருந்தாங்க, ஒரு வழியாக வந்து வாங்கி முடிச்சிட்டாங்க. இங்கே ஒரு கசரை ஒன்று இருக்குதுங்க. காட்டு மாடானோ? இல்லை இல்லை, கா காட்டு காட்டு. சரி சரி சரி. எந்த ஊர் மாடுண்ணா? திருப்பத்தூர். திருப்பத்தூர் தான். கிடாரி காளைக்கண்ணா?
கிடையாது.
கிடாரி தான். எவ்வளோ சொன்னீங்க?
ரேட்டு முப்பது ரூபா சொல்லிருக்கு.
ஒரு ரூபா சொல்லியிருக்கீங்க. கேட்டாங்களா? இனிமேல் தான் வரும். சரி சரி, கேட்பாங்க கேட்பாங்க. பார்த்து ஒரு முன்ன பின்ன ஆகும். அவனுக்கு முப்பது ரூபா சொல்லியிருக்காங்களா? காட்டு மாடு தான். வியாபாரிகள் வியாபாரிகள்லாம் இருக்காங்க நிறைய.
போகாது போயிட்டா கூட பரவாயில்ல, எதனா பேசலாம். போறது தொட்டு எதனா ஒண்ணு நான் சொல்றேன், என் பேச்சு நான் தொடத்துக்கலண்ணா. இந்த மாடு வந்து அவனை விட நீ தான் எனக்கு பெருசு, எனக்கு வந்து அவன் பெருசு.
திருப்பதி தான் வந்தார். என்ன சிங்கிள் மாடு தான் கொண்டு வந்துருக்காரு.
இதெல்லாம் கொடுத்துட்டாரு.
எது அதுவா முடிச்சா?
ஐநூறு ரூபாய் இது வந்து தண்டம் தான் போ. நீ எனக்கு ஐநூறு ரூபாய் விட்டு கொடுக்குற மாதிரி தான் போ.
ஒரே எத்தனை ஜோடி எடுத்துன்னு வந்தார்?
எனக்கு ஐநூறு ரூபாய் நீ போ, பொழைச்சிக்கிற. அதுக்கு போய் நான் எனக்கு ஒரு
எட்டு இன்ச்சு இது
ஆ
நாளைக்கு போ, கொடுக்காத போய் போறேன்.
ஒன்று தான் இருக்குது.
ஓஹோ, சரி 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 சரி.
அதுக்கு போய் நான் குறை சொல்றதுக்கு இல்ல.
எட்டு ஜோடி எடுத்துன்னு வந்தாராம், எல்லாம் கொடுத்துட்டாரு.
போட்ட ஐநூறு ரூபாய் நான் அன்னைக்கு கெஞ்சி கேட்கற இது எங்க அண்ணங்கிறாரு ஒரு சில அதுக்கு போய் நான்
இது ஒன்று தான் இருக்குதான். அங்கே ஒரு ஜோடி கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துட்டு வரலாம். கண்ணுங்க ஜோடி, காளை கண்ணு ஜோடி சூப்பராக இருக்குங்க ஜோடி. சேல்ஸ் ஆயிடுச்சுங்க.
நம்மள் தானே அது?
நம்மள் தானா?
எந்த எந்த ஊர் போகுது?
இது உமேப்ப நாய்க்கு
நீங்களா வீட்டுக்கு தான் வாங்கி போகிறீங்க?
மாடே இல்லைன்னா வீட்டானோ.
ஆ மாடு வாங்குறதுக்கு மாடு இல்லைன்றாங்களே, என்ன பண்ணுறது? போயினே இருந்தால் எங்கேருந்து மாடுக்கும்?
ஏ ஒரு தடவை என்ன நூறு தடவை இந்த மாதிரி நான்
என்ன வாடா வாடா வாடா.
ரொக்கமா துட்டு கொடுத்து வாங்குறது இது வரைக்கும் வேலை அன்னைக்கே வைத்தியத்து தான் இருக்குது. இப்ப
ஏய் நாயக்கனூர் போதுங்க சத்திரம்.
போயா ஏய்
ம் ம் கட்டு கட்டு கட்டு.
நட என்ன சுறுசுறுப்பு இல்லாத என்ன தொங்கிட்டு போறாங்க.
அவங்க வந்து போயிட்டு எடுக்கிறாங்க. அங்கே போயிட்டு ஃபார்மில் போயிட்டு எடுத்து.
நீ இழுத்துன்னு போயிட்டான்.
எத்தனை ஜோடி இன்னைக்கு வந்து? எத்தனை ஜோடி வந்துச்சு?
யார் திருடுதா?
ஆ
ஒரு மூணு ஜதம் வச்சாலும் அங்கே எங்கே வர வர கொடுத்துட்டாங்க.
ஆஹா எங்க எட்டுமா எட்டு வந்துச்சு. நாங்கள்
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம். நான் நல்லா இருக்கீங்களா? சரி சரி சரி.
அங்க போய் ஒரு வியாபாரி அவ்வளவு
பன்னீர் அண்ணா, பன்னீர் அண்ணா மாடு நம்மள் தானே அது?
ரெண்டு ஒரு வாரத்தில் கொடுக்குறேன். சேகர் அண்ணா எனக்கு மாடு வாங்க மாட்டேங்கிறேன்.
ஏண்ணா நம்மள்தான் அது.
ரெண்டு ஒரு வாரத்தில் நம்மள் தானே.
நேற்று ரெண்டு ரெண்டு உருப்படியா?
அது சொன்னது பெரிய மாடு எதுவும் வாங்கலை, நல்ல மாடா இல்லை.
ஆ
எவ்வளவுக்கு ஓட்டிக்கிறேன்? உனக்கு ஒரு மரியாதையே இல்லையா?
ரெண்டு பல் வைக்காத ரெண்டு ஜோடி கொண்டு வந்திருக்காரு அவர் பன்னீர் அண்ணா. எவ்வளோ சொன்னீங்க?
குடி அறுபத்தி ஏழு சொன்னேன்.
ஆ
குடி இப்படி எட்டி வா, எட்டி வா,
அறுபத்தேழு சொன்னாராம் ஜோடி.
நல்லா இருக்கிறேடா தம்பி.
வா வா வா, நல்லா நல்லா இருக்கிறேன்.
இன்னும் ரேட்டு கட்டுப்படி ஆகலை, அதான் நிற்கிது மாடுங்க.
பத்திரத்தில் வந்தேன் தம்பியா. வண்டி எடுத்தானுக்கிறியா? ஆ என்ன ஏற்றுன்னு வந்தியா மாடு?
ஏன் தாத்தா மாடு வாங்கிட்டியா?
இன்னும் இல்லையா?
மாடு வாங்கிறதுக்கு வச்சு விற்கிறதுக்கு வந்தீங்களா?
நான் வாங்குறதுக்கு வந்தேன் சாமி, இன்னும் கிடைக்கலையே.
கிடைக்கலையா? தாத்தா வந்து மாடு வாங்குறதுக்கு வந்துக்கிறாரு. மாடு செட் ஆகலாம் தாத்தாவுக்கு.
எங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு செட் ஆகலை.
பெ பெரிய மாடு பெரிய மாடு பாப்பா.
மட்டை கண்ணுங்க.
இந்த மட்டக்கன் தான் இதெல்லாம். இதெல்லாம் மட்டக்கன் தான் பாரு தாத்தா.
பாரு பாரு பாரு, ஓடி பாயா.
ஆ
என்ன பண்ண முடியும்?
இதெல்லாம் சங்கத்து மாடுங்க தான்.
இல்லை சாமி.
காசு எவ்வளோ வச்சுக்கிறாரு மாப்பிள்ள?
எப்படி வச்சுக்கிறாரு மட்டும் பார்த்தா.
மைனர் மாதிரி கண்ணாடி.
கண்ணாடி போட சொல்ல தலா தலைவரா.
நிவர் தாத்தா வீடியோ வேற எடுக்கிறாங்க உனக்கு.
தாத்தா நில்லா அப்படி நிமிரு.
கண்ணாடி உள்ளே வச்சுக்கிறாருப்பா பாக்கெட்டில்.
காசு எடுக்கிறாரு, அட்வான்ஸ் கொடுக்குறது.
பத்தியா பேப்பரில் மடிச்சு காசு பத்திரமா வச்சுன்னுக்கிறாரு.
நீனே தாத்தா காசு கொஞ்சம் போது எடுக்கிற, அட்வான்ஸ் கொடுக்குற.
அது அவர் செலவுக்கு வச்சுங்கிற காசு அது.
நான் வந்து அப்புறம் மாடு வேலை பேசிட்டா
அப்புறம் பேசிட்டு அப்புறம் யாருன்னா வந்திருப்பாங்க உங்க. நல்லா இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. வந்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. கண்ணுங்க நல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. மட்றப்பள்ளி சந்தையோட கலப்பின மாடுங்களுங்க. நாட்டு மாட்டிலே கலப்பின மாடுங்க. ஜெர்சி இன்றைக்கி வந்திருக்கிற மாடுங்க. இன்னைக்கு கொஞ்சம் நிறைய வந்திருக்கு கரை மாடுங்க. கண்ணுக்குட்டியெல்லாம் பாருங்க, நிறைய ஜெர்சி கண்ணுக்குட்டிங்கெல்லாம் பார்க்க முடியும். எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க பாரு, எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து கன்று போடக்கூடிய அந்த ஸ்டேஜில் உள்ள கண்ணுங்க. ஜெர்சி, இது ஜெர்சி, அது ஹெச்எப்பு. இதெல்லாம் முப்பத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி ரேட்டு சொல்கிறாங்க. முப்பத்தஞ்சாயிரம், முப்பதாயிரத்துக்கு மேலே. இது பாருங்க, இது ஒரு மீடியம் சைஸ் குட்டிங்க, ஒரு ஆறு மாதம் ஆன குட்டி அந்த மாதிரி சைஸு. இதெல்லாம் ஒரு இது ஒரு சைஸு குட்டிங்க, ஜெர்சி குட்டி. இதெல்லாம் ஒரு பதினஞ்சாயிரத்தில் இருபதாயிரத்துலேருந்து ஸ்டார்ட். இதெல்லாம் சிந்தாமணி சந்தையிலேருந்து தான் இந்த கண்ணுங்கள்லாம் வந்து வாங்கிட்டு வராங்க. மட்றப்பள்ளிக்கு வர்றதெல்லாம் சிந்தாமணி அந்த பக்கம் பெங்களூர் சைட்லேருந்து தான் வருது மாடுங்க.
அதுக்கு இது மேல் தானே முடியாங்கிட்ட இருக்கிறதுக்கு.
நான் ஒண்ணு பார்த்தா சொன்ன வார்த்தை பழைய வியாபாரி என்ன உனக்கு சொன்ன வார்த்தை? பழைய வியாபாரி எல்லாம் போனா நான் பொறுப்பதுக்கு. ஏமா குடிக்கல மேயில தில்ல எல்லாத்துக்கும் பொறுப்பாமா.
பிடிக்கல, மேயலை, திங்கலை, ஏதாவதுன்னா கூட நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சேலு. பொறுப்பு இருந்தால் தான் வந்து சேல் ஆகுது மாடுங்க. இந்த பாருங்கள், இதெல்லாம் ஆல்ரெடி சேல் ஆனதுங்க இந்த வார சந்தையில். குட்டிகள்லாம் நல்லா அழகான வளர்ப்பு குட்டிங்க கிடைக்குங்க மட்றப்பள்ளியை பொறுத்த வரைக்கும். வலி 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 வலின்னு போய் சொல்லிட்டு போயிட்டுருக்காரு. வேறு நிற்கிதுங்க. இதெல்லாம் ஒரு சைஸ் குட்டிங்க, எல்லாம் கலந்து இருக்குது. அதிகமாக கன்று எடுத்துகிட்டு வருவார் அவர் மட்டும் தான். அதனால மட்டும் தான் அதிகமாக கண்ணுங்க வந்து நல்லா சைஸ் கண்ணுங்களாம் பார்த்து எடுத்துகிட்டு வருவார். தரமாக இருக்கும். முப்பத்தஞ்சு நாற்பதுலேருந்து ஸ்டார்ட்டுங்க அது.
குட்டியை ஓட்டி பாரு, நானா தானே அப்படி வெளியே விட்டு ஓட்டி பாரு. இல்ல ஓட்டி பாருப்போ, அப்பதான் தெரியும்.
இது ரெண்டு குட்டிக்கு தான் அதிகம்.
தேங்காய் பருப்பி, தேங்காய் பருப்பி எப்படி இருக்குது வியாபாரம்?
ஏதோ போன வாரம் வரலாம்.
போன வாரம் கொஞ்சம் வேலை இருந்து என்ன வர முடியல.
ஆ
தேங்காய் பருப்பி, இஞ்சி பருப்பி, வேற என்ன?
அவ்வளோதான். ரெண்டு ஐட்டம். இது நம்ம ஒரே ஐட்டம் தான்.
ரெண்டு ஒரே ஐட்டம் தான்.
தெரியுமா உங்களுக்கு என்ன நம்ம செய்கிறோம்?
எந்த ஊர் போய் நீங்கள்?
சாமல்பட்டி
சாம்பல்பட்டி. ஓகே. எத்தனை வருஷமா அந்த தொழில்?
இது மூணு வருஷமாக செய்கிறோம்.
மூணு வருஷம். அதுக்கு முன்னாடி?
துணி வியாபாரம் செஞ்சேன்.
ஆ ஆ
இதை விட்டுடலான்னுக்கிறேன், இனிமேல் வேணாம், செய்ய முடியாது.
ஏன்?
கொரோனாவா கொரோனாவில் போய் செஞ்சுது.
ம்
சுமாராக நடக்குது வியாபாரம், அவ்வளோவா இது இல்லை.
இதே போல் போயினுக்குது.
போல போயின்னு இருக்குதுங்க. போன வாரம் பரவாயில்ல, ஏதோ நீங்கள் வரகானமா அதுக்கு முன்ன ஒரு மாதத்துக்கு முன்ன ஆமாம் வந்து பார்த்துன்னுக்கிறேன்.
சரிங்க சரிங்க. போன வாரம் வரல, அப்போ அதுக்கு முன்னாடி வாரம் வந்தேன். சரி சரி சரி. தெரியாதா? நல்லா சேல்ஸ் ஆன மாடுங்க.
ஆயிரம் லாபம் வாங்கி கொடுத்துட்டா சொல்லு. ஆ நான் உனக்கு எவ்வளோ மாத பாஸ் ஒரு பேட்டி எடுக்கிறதுக்கு இது
ஆ எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
அவரையும் எடுத்துரு.
அது எவ்வளோ உங்களுக்கு பணம் ஏதாவது தர என்னங்க போட்டா போடுங்க. இது வந்து இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க, இருபதாயிரம் இருபத்தி ஓராயிரத்து வாங்கிக்கிறேன். கலப்பு போகுது.
பரவாயில்லைங்களா?
ஆ, மாடு விலைக்கு பரவாயில்ல.
ஆ ஓகே ஓகே.
இது போட்டால் போட்டாலும் ஒரு வாட்டி மூஞ்சால பார்த்து இதுதான் மாடு. ஆ காட்டு அப்படி காட்டுங்க ஒரு.
சரி சரி சரி. எந்த எந்த ஊர் போகுது?
ஆ, குஞ்சி கோய்க்கும் போகுது, குஞ்சி கோய்க்கும் போகுது.
எந்த ஊர் போகுது? குனிச்சி டோக்கியோ டோக்கியோ.
ஆ,
ஓகே ஓகே தாத்தா. இருபத்தி சரி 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 சரி.
ஒரு ஆயிரம். அங்கே பாரு, போட்டா பாக்குறா.
ஓகே ஓகே தாத்தா.